NEET எக்ஸாமுங்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது, ஆவரேஜாக தான் இருக்கும். ஆனால் ஃபுல் கான்ஃபிடென்ஸோட கான்ஃபிடென்ஸ் வேணும், மோட்டிவேஷன் வேணும், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கக்கூடாது. NEETEXAM எழுத போகிறவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நிறைய பேர் வந்து ஒரு வருஷம் படித்து முடித்து ஃபெயில் ஆன உடனே தற்கொலை முடிவுக்கு போகிறாங்க. ஆனால் வந்து நான் வந்து மூணு மூணு தடவை எழுதி தான் இப்போ பாஸ் பண்ணி இப்போ டாக்டர் சீட் வாங்குறதுக்கு போயிருக்கேன்.
எங்களை மாதிரி மிடில் கிளாஸ்க்கு வந்து நீட்டுங்கிற ஒன்று இருந்தால் மட்டும்தான் நாங்கள் டாக்டர் கனவை வந்து நனவாக்க முடியும். எங்களோட கனவு கனவாகவே போயிருக்கும். நீட்டுங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் எங்களோட கனவு நனவாக மாறி இருக்குது. அதனால நீட்டுங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக வேணும்.
நான் அஸ்வின், நான் திருப்பூர். நான் படித்தது எல்லாமே மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லேருந்து தான் படித்தேன். நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து நீட்டு எழுதும்போது ஃப்ரெஷராக எழுதும்போது வந்து நான் தொண்ணூற்றி நாலு மார்க் வாங்கினேன். அதுக்கப்புறம் டைம் இன்ஸ்டியூட்டை நான் வந்து ஒரு ஒரு வருஷம் ரிப்பீட் பண்ணி பார்த்தேன். நான் வந்து கொரோனா பேட்சுங்கிறனால டுவெல்த்து வந்து போர்ஷன் நான் படிக்கவே இல்லை. நான் லெவன்த்து போர்ஷனை வச்சு தான் மேனேஜ் பண்ணி நான் ஃபஸ்ட் இயர் ப எழுதினேன். டைம் இன்ஸ்டியூட்டில் படித்து எழுதும்போது நூற்றி எண்பத்தி ஒரு மார்க் வந்தது. அதுக்கப்புறம் வந்து சரி நான் வேறு எங்கேயாவது இன்ஸ்டியூட் மா மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்து இப்போ நான் இது சைத்தன்யா திருச்சூரில் இருக்குது கேரளாவில், அங்கே போய் சேர்ந்து அங்கே உட்கா அங்கே ஒரு ஒரு வருஷம் படிக்கிறதுக்கு பதிலாக நான் ஒரு எட்டு மாதம் படிச்சுட்டு அங்கே போர்ஷன் முடித்த உடனே சரி நான் வீட்டில் வந்து எழுதலாம், வீட்டில் வந்து மறுபடியும் உட்காந்து படித்து எக்ஸாம் எழுதலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து வீட்டில் உட்காந்து படித்தேன். கடைசி ஒரு மூணு மாதம் வீட்டில் உட்காந்து படித்தேன். அப்போ தான் தெரிஞ்சது வந்து நான் வந்து ஃபுல்லாக படிச்சுக்கிட்டே இருக்கிறது வந்து கரெக்டாக இருக்காது அப்படிங்கிறது வந்து எனக்கு NEETEXAM முடிச்சதுக்கப்புறமா தான் தெரிஞ்சது. அந்த அட்டம் எழுதுனதுக்கப்புறமா பார்த்தா எனக்கு முந்நூற்றி ஐம்பத்தேழு மார்க் தான் வந்தது. சரி, அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டியூட்டை வந்து எந்த இன்ஸ்டியூட்டுமே தப்புன்னு சொல்ல முடியாது, அவங்க இன்ஸ்டியூட்டை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு அப்புறமா தான் ரியலைஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா எங்கள் வீட்டில் வந்து வீட்டில் வந்து சப்போர்ட் பண்ணாங்க, நீ படிக்கிறதா இருந்தால் படி, நான் வேணால் வந்து வீட்டை விற்று கூட நான் உன்னை வந்து ப்ரைவேட் காலேஜில் சேர்த்தி விட்றேன் போதும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லி பார்த்தேன். அப்புறம் ரிலேட்டிவ் சைட்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சைட்லேயும் வந்து வேண்டாம், கொஞ்சம் டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசினாங்க. வேண்டாம் நீ இது போதும், மூணு வருஷம் படிச்சுட்ட, அது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் தான் ஃபுல் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அப்புறம் என்ன எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, இன்னொரு வருஷம் கூட படிக்கிற மாதிரி இருந்தால் படி அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இன்ஸ்டியூட்டை வந்து என்னையவே டிசைட் பண்ண சொன்னாங்க, எங்கே படித்தா நல்லாயிருக்கும் நீ ஏன் பாரு டிசைட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரெஃபரன்ஸில் வந்து நான் பிரில்லியன்ட் பாலா கோட்டயமில் வந்து நான் பார்த்தேங்க. அங்கே போய் சேர்ந்து அப்புறம் அங்கே இன்ஸ்டியூட்லேயே ஃபுல்லாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறனால அங்கே ஃபுல்லாக அங்கேயே இருந்து கடைசி வரைக்கும் அங்கேயே உட்காந்து ஃபுல்லாக மார்க் லிஸ்ட் மட்டும்தான் எழுதிட்டு இருந்தேன். கடைசியில் ஒரு ரெண்டு மாதம் மட்டும் ஒரு fifty or sixty mark test எழுதியிருப்பேன். அந்த மார்க் டெஸ்ட் எழுதுனதுனால மட்டும்தான் ஒரே யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுக்கப்புறம் நான் மார்க் டெஸ்ட் எழுதி கடைசியில் எக்ஸாமுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மட்டும்தான் நான் வீட்டுக்கே வந்து வீட்டில் வந்து ஒரு ஒரு மூணு நாள் கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எக்ஸாமுக்கு போய் நான் நல்ல மார்க் எடுத்தேங்க. இதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் போய் எழுதும்போது எனக்கு தெரியும் இவ்வளோ தான் மார்க் வரும், சீட்டு கிடைக்காது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் இந்த வருஷம் நான் ஃபுல் கான்ஃபிடென்ஸோடு உட்காந்து படித்து கடைசியில் எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்து உட்காந்துட்டு நான் என்ன நினச்சேன்னா, இந்த எக்ஸாம் எழுதி மூணு மூணு மணி நேரம் இருபது நிமிஷம் முடிச்சது முடிச்சு எந்திரிக்கும் போது உட்காந்து எந்திரிக்கும் போது நான் டாக்டராக தான் வெளியே வருவேன்றது எனக்கு தெரியும். அதனால் நான் அந்த கான்ஃபிடென்ஸில் உட்காந்து எழுதி மூணு மணி நேரம் இருபது நிமிஷத்தை எழுதி முடிச்சுட்டு எந்திரிச்சு வரும்போது டாக்டராக தான் வெளியே வருவேன்னு நினச்சேன். அதே மாதிரி வாங்கி எழுநூற்றி இருபதுக்கு அறுநூற்றம்பத்தெட்டு மார்க் வாங்கியிருக்கேங்க. NEET எக்ஸாமுங்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்ல முடியாது, ஆவரேஜாக தான் இருக்கும். ஆனால் ஃபுல் கான்ஃபிடென்ஸோட கான்ஃபிடென்ஸ் வேணும், மோட்டிவேஷன் வேணும், டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கக்கூடாது. அதெல்லாம் இருந்ததுன்னா டிசிப்ளினோடு இருக்கணும். அப்போ இருந்ததுன்னா நம்மளால் வாங்க முடியும். ரிப்பீட்டடாக எழுதுனுங்கிறது அது சில பேர் பேசுவாங்க. ஆனால் நீங்கள் இப்போ வந்து ஏன் இவ்வளோ மார்க் வாங்கினேன் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னவங்களே பரவாயில்ல மூணு வருஷம் படித்தும் மார்க் வாங்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கும் வருவாங்க. NEETEXAM எழுத போகிறவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நிறைய பேர் வந்து ஒரு வருஷம் படித்து முடித்து ஃபெயில் ஆன உடனே தற்கொலை முடிவுக்கு போகிறாங்க. ஆனால் வந்து நான் வந்து மூணு மூணு தடவை எழுதி தான் இப்போ பாஸ் பண்ணி இப்போ டாக்டர் சீட் வாங்குறதுக்கு போயிருக்கேன். அதே மாதிரி இப்போ ஒரு வருஷம் தான் முடியும், ரெண்டு வருஷம் தான் படிக்க முடியும், மூணு வருஷம் தான் படிக்க முடியும்லாம் இல்லை. ரிப்பீட்டடாக எத்தனை தடவை வேணாலும் படிச்சுக்கலாம். தொடர்ந்து நீங்கள் வந்து பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு வருஷமும் நீங்கள் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அது கூட சேர்ந்து நிறையா டெஸ்ட் எழுதி நிறையா மார்க் டெஸ்ட் எழுதி பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் டாக்டர் ஆகலாம், அது நிச்சயம்.
பையன் வந்து இந்த தடவை மூணாவது ட்ரிப்பு NEETEXAM எழுதி நல்ல மார்க் எடுத்து ஸ்கோர் பண்ணியிருக்கிறாப்லைங்க. இப்போ NEETEXAM அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் என்னுடைய கனவு, என் பையனுடைய கனவு, டாக்டர் கனவு வந்து இந்த இடத்துல வந்து சாதிக்க முடிஞ்சது. NEETEXAM இல்லைன்னா கண்டிப்பாக நான் எங்களால் ஐம்பது லட்சம் ஒரு ஒரு கோடியெல்லாம் செலவு பண்ணி பையனை டாக்டராக்க முடியாது. நாங்கள் ஒரு மூணு வருஷத்துக்கு மூணுலேருந்து அஞ்சு லட்சம் செலவு பண்ணணும். பையன் வந்து விரும்பினதுனால அவன் அவனுடைய முயற்சி இருந்ததுனால கண்டிப்பாக அதில் பாஸ் பண்ணிட்டானுங்க, நல்ல மார்க் எடுத்திருக்கிறான். நீட்டுங்கிற ஒன்று வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. அது இல்லைன்னா கண்டிப்பாக என் பையனாலையும் சக்ஸஸ் ஆக முடியாது, நாங்களும் அந்த டாக்டர் அப்படிங்கிற ஒரு கனவை வந்து நனவாக்க முடியாது. இப்போ வந்து பையன் வந்து கவர்மெண்ட் காலேஜில் சேர போகிறானுங்க. எங்களை மாதிரி மிடில் கிளாஸ்க்கு வந்து நீட்டுங்கிற ஒன்று இருந்தால் மட்டும்தான் நாங்கள் டாக்டர் கனவை வந்து நனவாக்க முடியும். இல்லைன்னா டாக்டர்ஸோட பையங்க டாக்டர் ஆகிறதும் வசதி இருக்கிறவங்க மட்டும்தான் டாக்டர் ஆக முடியும். எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து டாக்டர் ஆகிறது எங்களோட கனவு கனவாகவே போயிருக்கும். நீட்டுங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் எங்களோட கனவு நினைவாக மாறி இருக்குது. அதனால நீட்டுங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக வேணும்.